ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது மாதம், அதாவது வருடத்தில் மிகவும் குறைந்த நாட்களை கொண்ட மாதம்னு சொல்லக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மேசராசி என்பவர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்க முடியும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் மட்டும்தாங்க. இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் பிற்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன பலன்களை எல்லாம் மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க இருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. சொல்லப்போனால் ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு கிரகங்களையுமே ஒரு சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா வகைப்படுத்தி வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் தற்போது நமக்கு பிப்ரவரி மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் என்னென்ன பலன்கள் ஆனது கிடைக்க இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நடக்க இருக்கக்கூடிய பல விஷயங்களை உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். பிப்ரவரி மாதம் உங்கள் மேசராசி என்பவர்களே உங்களுக்கு மகிழ்ச்சிக்கும் பணவரவிற்கும் எந்த ஒரு குறைவுமே இருக்காத ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். சொல்லப்போனால் கடந்த சில மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கையில் மேசராசி என்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது இருந்திருக்கும். நிறைய வருமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு வேலையே கூட இல்லாமல் இருந்திருக்கும். அப்படி இப்போ கடந்த மாதங்களோடு பார்க்கையில் இப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய வருமானத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளின் மூலமாக பல மடங்கு உங்களுக்கு வியாபாரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறைவுமே வந்து இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போ உங்களுக்கு வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ இவர் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய நாட்களில் தனிப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பின்னடைவுகளை வந்து ஏற்படுத்தினாலுமே கூட மொத்தமாக மேசராசினருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அமோகமான ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடிய வகையில் தாங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு லாபமானது கிடைக்கும். மகிழ்ச்சிகரமான ஒரு மாதம் அப்படின்னு இந்த மாதத்தெல்லாம் சொல்லலாம். நிறைய பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் இப்போ வந்து நல்ல ஒரு நிலைக்கு வந்து வரப்போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா புத்தாண்டானது பிறந்து கண்ணமிக்கக்கூடிய நேரத்தில் ஜனவரி மாதம் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒவ்வொரு விதமான மாதமுமே இப்படித்தான். அப்படி பார்க்கையில் இந்த ஆண்டு கிரகங்களுடைய பயிற்சிகளின்படி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் பலவிதமான கோள்கள் பெயர்ச்சிகள் எல்லாம் இருக்குது. எல்லா ராசிக்குமே சொல்லப்போனால் கணிசமாக ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
அந்த வகையில் மேசராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்தில் எல்லா விஷயங்கள்லுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய தொழில் வளர்ச்சியாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், எல்லா வகையிலுமே கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ உங்களுக்கு கடந்த சில மாதங்களோடு இருந்த நிலைகளோடு ஒப்பிட்டு பார்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்குது. அதாவது ராசி அதிபதி செவ்வாய் வக்ரம் பெற்று இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். கண்டிப்பாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணுங்கள், திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம். ஸோ இவங்க மூலியமாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயங்களானது கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை வந்து பெறுவீங்க. ஸோ துணிந்து நீங்கள் தொழில் செய்யுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வேலையில் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக நீங்கள் அதுக்காக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய சாதகமான முடிவுகளை தான் நீங்கள் வந்து பெற போகிறீங்க. இந்த நாட்களில் உங்களுடைய எதிரிகள் பார்த்தீங்கன்னா காணாமலே வந்து போயிடுவாங்க. ஸோ இருக்கக்கூடிய திசை தெரியாமல் போகக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் சரியாக இருக்குது. மேலும் இது வரைக்குமே நீங்கள் இழந்திருக்கக்கூடிய தூக்கம், ஓய்வு எல்லாத்தையுமே இப்போ மீண்டும் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த டைமில் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ குரு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்னதான் இடையூறுகள் எல்லாமே அதெல்லாம் சரியாக போகும். மேலும் பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் சரியாக போயிடும். வருமானத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே வந்து சரியாக போகுங்க. பெரிய அளவுக்கு பொருளாதார அபிவிருத்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா குருவினுடைய வக்ர நிவர்த்தி மேசராசி நண்பர்களுடைய குடும்பத்தில் வருமானத்தை கண்டிப்பாக அதிகரித்து கொடுக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலையில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்குமே உங்களுடைய தொடர் முயற்சி தாங்க காரணமாக இருக்குது. ஸோ முயற்சி இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே வந்து கிடைக்கிறது கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. கூடவே இந்த மாதத்தில் சூரியனுடைய பயிற்சியும் இருக்குது. ஸோ பிப்ரவரி மாதம் முழுவதுமே சூரியன் மகர ராசியில் தான் இருக்க போகிறாரு. ஆனால் மாதத்தினுடைய இரண்டாம் பகுதின்னு சொல்லக்கூடிய டைமில் கும்பராசிக்கு வந்து சஞ்சாரம் செய்வார். இப்படி இவர் கும்பராசிக்கு மாறக்கூடிய நிலையில் மேசராசி நேயர்களுக்கு நிறைய சாதகமான அமைப்புகள் எல்லாம் ஏற்படுங்க. சொல்லப்போனால் தொழிலில் தான் நல்ல ஒரு லாபமானது கிடைக்க இருக்கு. மூத்த சகோதரர்கள் மற்றும் குடும்ப தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. சொல்லப்போனால் இதன் மூலமாக மிகப்பெரிய லாபங்களும் கிடைக்கிறதுக்கு நிறைய சாத்தியங்களானது காணப்படுது. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து இருக்கிறாரு. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமும் புதிய ஒப்பந்தங்களும் பெரிய பெரிய லாபங்களும் வந்து ஏற்படும்.
சொல்லப்போனால் ஒப்பந்தங்கள் மூத்தவர்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதாயமானது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. எல்லா வகையிலுமே ஒரு அனுகூலமான ஒரு டைமிங் அப்படின்னு தான் இதை சொல்லணும். மேலும் ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தான் வாழ்க்கையிலையும் நமக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது சுக்கிரனுடைய பயிற்சியானது இருக்குது. சுக்கிரன் அப்படின்றவர் நமக்கு தெரியும், எல்லா வகையிலுமே நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். குரு பகவானுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சுபகிரகம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தினுடைய முதல்ல இருந்து மே மாதம் வரைக்குமே வந்து மாறாமல் ஒரே இடத்துல வந்து இருக்க போகிறாரு. அதுவும் எப்படி இருக்க போறாருன்னா உச்சம் பெற்று இருக்க போறார். சொல்லப்போனால் இவர் பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகங்களில் ஒருவர் அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிரன் உச்சமடைகிறதுனால குடும்பம், திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு, இப்படி எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வெகுமதிகளானது கிடைக்கும், ஆதாயங்கள் கிடைக்கும், நல்ல வசதி வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களுடைய முயற்சி தான் காரணமாக இருக்க போகுது. ஸோ அடிப்படையாக அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே முயற்சி தாங்க. எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபாடு எடுத்துக்காம வீட்டிலே இருந்தோம்னா எதுவுமே வந்து நடக்க போகிறது கிடையாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது நடக்கும். ஒரு முறை தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்றதுக்காக அந்த விஷயத்தை மீண்டும் எடுக்காமல் இருக்கிறத விட தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் மேசராசியை உடையவங்க சுக்கிரன் பலம் பெற்று இருக்கக்கூடிய தருணத்தில் கண்டிப்பாக திருமண பாக்கியம் தடைப்பட்டு இருக்கக்கூடியவங்களாம் அதற்கான முயற்சிகளை எடுங்க. ஏன்னா திருமணம் கைகூடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே அளவுக்கு இந்த டைமில் ஏற்படக்கூடிய செலவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக சுப செலவுகளாக தான் இருக்கும். அதனால் வந்து கவலைப்படாதீங்க. செலவுகளை பார்த்தெல்லாம் நீங்கள் வந்து பயந்துடாதீங்க. சுக்கிரன் ஒரு சுப கிரகம். ஸோ நமக்கு ஏற்படுத்தக்கூடிய செலவுகளையும் சுப செலவுகளாக தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நம்மளுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான நிலைகளை ஏற்படுத்துவதற்கு கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது பண்ணி தான் ஆகணும். இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களில் மேசராசி என்பவர்கள் கவனமாகவும் வந்து இருக்கணும். அப்படி என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றதையும் இப்போ பார்க்கலாம். ஒரு பக்கம் வருமானம் உங்களுக்கு அதிகரிக்க அதிகரிக்க அதே அளவுக்கு மற்றொரு பக்கம் செலவுகளும் வந்து இருக்குது. ஸோ குடும்பத்திற்காக ஆடம்பர செலவுகள், வசதிகள் எல்லாம் அதிகரிக்க செய்வது, சுற்றுலா போகிறது, இது போல் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் செலவுகள் அப்படிங்கிறத செய்துட்டே தான் இருப்பீங்க. அதனால் கண்மூடித்தனமாக செலவு செய்யாமல் யோசிச்சு செய்யுங்க. மேலும் மேசராசி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தொழில் ரீதியாக, அலுவலர் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எந்தவித பிரச்சனையுமே இருக்காது. ஸோ கவலையே படாதீங்க. ஆனால் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக வந்து கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா சரியாக தூங்க முடியாமல் அல்லது ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு இந்த நாட்களில் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். கூடவே செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ எந்த ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை சிந்திப்பது ரொம்பவே அவசியமானது.
மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பதனால பெரிய பாதிப்புகளை எல்லாம் தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ உங்களுடைய குடும்பத்தில் மூத்தவர்கள் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சஜஷன் கேளுங்க. இல்லைன்னா உங்களுடைய நலம் விரும்பிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய உற்ற நண்பர்கள் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட கேட்கலாம். வாழ்க்கை துணை மூலமாக கூட நீங்கள் உதவிகள் வந்து கேட்கலாம். ஸோ என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் கலந்து ஆலோசித்து நிதானமாக எடுங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கிறதுக்கு கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் மேசராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் முழுக்க நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி எல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.